Love you guys, நம்ம கொட்டாரம் பக்கத்துல சிக்கன் தம் பிரியாணி 80 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களா? அட ஆமாங்க, ரீசெண்டா நானே ஃப்ரெண்ட் இருந்து மொபைல் நோண்டிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்ட் வர கால் பண்ணிட்டு இருந்தான். நான் என் ஃப்ரெண்ட் கிட்ட இந்த நேரம் பார்த்து கார்த்தி கால் பண்ணிட்டு இருக்காம என்னன்னு சொல்லி கேட்பேன்னு சொல்லி கேட்டா அவன் உடனே காலேஜ்ல எக்ஸாம் முடிஞ்சல கூப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். என்ன வாரம் சொல்லிட்டு பைக் தூக்கிட்டு ஃபாஸ்ட்டாக கிளம்பிட்டோம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது தூரத்துல மலை சைட்லாம் பார்த்தா வேற வியூ பாயிண்ட்லாம் வேற சூப்பரா இருந்துச்சு. நல்ல வைப்ல தான் போயிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய காட்டுக்குள்ள போயிட்டு இருக்க போல தான் இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்ட் வேற பாதியில நடந்து வேற வந்துட்டான். நாங்க உடனே அவன்கிட்ட ஏம்ல நடந்து வந்தான்னு சொல்லி கேட்டா அவன் உடனே ரொம்ப வயிறு பசியாட்டு இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி இங்க ஏதாச்சும் கடை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா இங்க ஒரு பிரியாணி கடை இருக்கு மாப்பிள அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி வா அங்க போவோம் சொல்லி கூட்டு போயிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டோட கையை காமிச்சு அண்ணா அந்த கடை தான் மாப்பிள அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா ஃபாஸ்ட்டாக கடைக்கு வந்துட்டோம். இங்க வந்து பார்த்தா சிக்கன் தம் பிரியாணி 80 ரூபான்னு சொல்லி தான் போட்டுருந்துச்சு. அந்த நேரம் நம்மளுக்கு ஒரு சிக்கன் பிரியாணி கொடுத்துருங்கன்னு சொல்லி சொன்னோம். அந்த அண்ணன் சிக்கன் பிரியாணி இன்னைக்கு தீந்துட்டு தம்பி, முட்டை பிரியாணியும் பக்கோடாவா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. நாங்க ஒரு 1:30 போல போயிருந்தோம். அப்பவே பிரியாணி எல்லாம் தீந்து போச்சு. கடைசியாட்டு ஒரு முட்டை பிரியாணியும் சிக்கன் பக்கோடாலாம் வாங்கிட்டு ஃபாஸ்ட்டாக மலையில நனைஞ்சிட்டே கிளம்பிட்டோம். அப்படியே பிரியாணி வாங்கிட்டு ஃபாஸ்ட்டாக வீட்டுக்கு வந்துட்டோம். பிரிச்சு பார்த்தா பிரியாணி நிறையவே இருந்துச்சு. ஒரு முட்டைலாம் வேற வச்சு கொடுத்தாங்க. அது கூடவே சிக்கன் பக்கோடாலாம் பார்க்கும்போது தரமாட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக சாலெல்லாம் பிரிச்சு ஊத்தி நம்ம ஃப்ரெண்ட் எடுத்து ஃபாஸ்ட்டாக சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்கு மாப்பிளே அப்படி சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பக்கோடா ஒரு துண்டை எடுத்து பிரியாணி கூட வச்சு சேர்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு தரமா இருக்குல்ல அப்படி சொல்லிட்டு இருந்தான். நான் உடனே ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் அடிபொலியாட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரியாணியை தவிட பறக்க ஆரம்பிச்சிட்டோம். கடை கரெக்டா அங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா கொட்டாரத்துல இருந்து பைபாஸ் போடி வழியில பெருமாள்புரத்துக்கு உள்ள போடி வழியில ரைட் சைடு இருக்கு மக்களே. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.